பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துகிறார். இதை நீங்க விசுவாசிங்க. இந்த வார்த்தையினுடைய வல்லமை உங்களுக்குள்ளே கிரியை செய்யும். இன்றைக்கு கூட எல்லோரும் தெரிந்த ஒரு வசனம், யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆண்டவர் உங்களையும் என்னை பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு பிள்ளையே, நீ வாழுகிற இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு. ஒரு இடத்துல கூட கர்த்தர் இந்த உலகத்துல உபத்திரவம் இல்லைன்னு சொல்லலைங்க. நான் வாழுகிற இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களும் பிரச்சனைகளையும் உபத்திரவங்களையும் நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். எப்படியாகிலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை முடக்கி நம்மை ஒரு நாளும் எழுந்திருக்க கூட முடியாதபடிக்கு நம்மை கீழே தள்ளுவதற்கு நம்முடைய எதிராளியான சத்ருவானவன் போராடி கொண்டே இருக்கிறான். இந்த உலகம் உபத்திரவம் நிறைந்த உலகம், பாடுகள் நிறைந்த உலகம், போராட்டங்கள் நிறைந்த உலகம். யோபு ஏழாம் அதிகாரத்திலே ஒன்றாம் வசனத்தை சொல்லுகிறார், இந்த பூமியிலே மனுஷனுக்கு போராட குறிக்கப்பட்ட நாட்கள் உண்டு. ஆனாலும் தேவ பிள்ளைகள், ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தை, இந்த போராட்டம் நிறைந்த, உபத்திரவம் நிறைந்த, பாடுகள் நிறைந்த உலகத்தை ஜெயமடித்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அதான் மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். அவர் ஜெயித்த உலகத்தில் தான் நீங்கள் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஜெயம் கொடுத்த தகப்பனுடைய பிள்ளைகளாய், அந்த ஜெயத்துக்கு சுதந்திரவாளிகளாய் நீங்கள் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால இந்த உபத்திரவங்களும் இந்த பாடுகளும் நம்மை ஒருபோதும் சேதப்படுத்தவோ, நம்மை நிர்மூலமாக்கவோ, நம்மை அழிக்கவோ முடியாது. இந்த நிச்சயம் உங்களுக்குள்ளே இருக்குமானால், என் ஆண்டவர் ஜெயித்த உலகம், என் ஆண்டவர் ஜெயித்த மரணம், என் ஆண்டவர் ஜெயித்த சத்துரு, என் ஆண்டவர் ஜெயித்த பாதாளம், ஜெயம் பெற்ற தேவனுடைய பிள்ளைகளாய் நாங்கள் இந்த உலகத்துல இருக்கிறபடினாலே நாங்கள் திடன் கொண்டவர்களாய், வருகிற பாடுகளை உபத்திரவங்களை எதிர்கொள்ளுகிறவர்களாய், அவைகளை மேற்கொள்ளுகிறவர்களாய், அவைகளுக்கு மேலே ஜெயத்தை எடுத்துக் கொள்ளுகிறவர்களாய் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி அந்த விசுவாசத்தோடு நீங்கள் தொடர்ந்து ஓடுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய ஊழிய பாதையில உபத்திரவங்களா, நெருக்கப்படுறீங்களா? பாடுகள் மத்தியில போறீங்களா? குடும்பத்துல தொடர்ந்து போராட்டம், நிம்மதி இல்லை, சமாதானமே இல்லை, வாழ்க்கை கசந்து போயிடுச்சு பிரதர்ன்னு சொல்றீங்களா? கவலைப்படாதீங்க, உலகத்தை ஜெயித்தவர் உங்களோடு இருக்கிறார். ஒன்று யோவான் நான்கு நான்குல வாசிக்கிறோம், இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் இந்த உலகத்தை ஜெயித்தவர் பெரியவராய் நமக்குள்ள இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார், நம்ம நடத்துகிறார். இந்த நிச்சயத்தோடு கூட இந்த உலகத்துல ஓடுங்கள். இந்த பாடுகளும் இந்த பிரச்சனைகளும் இந்த உபத்திரங்களும் உங்களை ஒருபோதும் சேதப்படுத்த முடியாது. ஏனென்று கேட்டால் உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறார். அவர் ஜெயித்த எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்கு நமக்கு அதிகாரத்தையும் பலத்தையும் கிருபைகளையும் தகப்பனாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். சந்தோஷம் தானே? கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னீங்களே அப்பா, நீங்க ஜெயித்த இந்த உலகத்தை நாங்களும் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.